வணக்கம் மக்களே, SHYAMFM TIRUVANNAMALAI என்ற நம்ம யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நல்லுள்ளங்களுக்கு நன்றி. இன்றைய காணொலி நாம் பார்க்க போக ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனாக எப்போது மாறும் என்ற ஒரு எதிர்கால திட்டம் என்று கூட சொல்லலாம், கனவு திட்டம் என்று கூட சொல்லலாம். இதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் என்ன என்பது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலில் ஆன்மீக தலைநகரமாக இருக்கும் திருவண்ணாமலையில் ஒரு நாளைக்கு குறைந்தது 30,000-இலிருந்து 40,000 மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பௌர்ணமி நாட்களில் 2 லட்சம் 3 லட்சம் மக்கள் என்று வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக ஸ்தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கும் அந்த இடமும் கிரிவலமும் உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. ஆனால் இந்த ஊருக்கு ரயில் போக்குவரத்து இன்னும் மக்கள் எதிர்பார்த்தபடி நிறைய இல்லை. ஏற்கனவே இருக்கும் பாதைகளிலும் ரயில்கள் இல்லை. புதிதாக தொடங்கப்பட்ட திருவண்ணாமலை செஞ்சி திண்டிவனம் ரயில் பாதை திட்டமும் முடங்கி போயுள்ளது. மேலும் இந்த திருவண்ணாமலைக்கு என்னென்ன திட்டங்கள் தேவை, அந்த திட்டங்கள் நிறைவேறினால் திருவண்ணாமலை நகரம் எந்த விதத்தில் வளர்ச்சி பெறும், என்னென்ன ரயில்வே திட்டங்கள் தேவை என்பது குறித்து நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக சமீபத்தில் திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனுடைய முகப்பு அற்புதமாக மத்திய அரசினுடைய திட்டத்தின் கீழ் அது வடிவமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. அந்த அற்புதமான செயலை செய்த மத்திய அரசுக்கும் எங்களுடைய தொகுதி எம்பி திரு அண்ணாதுரை அவர்களுக்கும் இந்த விஷயத்தை முன்னெடுப்பு செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து, திருவண்ணாமலைக்கு தேவையான ரயில்வே திட்டங்கள் என்னென்ன, அது அந்த திட்டங்களை நிறைவேற்றினால் எப்படி ஜங்ஷனாக மாறும் என்பது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி வரை ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் செயல்படுத்தப்பட்டு அதுவும் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கள்ளக்குறிச்சியிலிருந்து நேரடியாக திருவண்ணாமலை இணைக்கும் ஒரு திட்டத்தை தான் நான் சொல்ல இருக்கிறேன். கள்ளக்குறிச்சியிலிருந்து சங்கராபுரம், மூங்கில்துறைப்பட்டு, வானாபுரம் வழியாக திருவண்ணாமலை அந்த இணைக்கும் ரயில் பாதையாக புதிய பாதை போடப்பட்டால் சேலத்தில் இருந்து கள்ளக்குறிச்சி வழியாக மூங்கில்துறைப்பட்டு வானாபுரம் வழியாக நமக்கு நேரடி ரயில் சேவை கிடைக்கும். இது ஒரு கனவு திட்டம். அதன் பிறகு திருவண்ணாமலையிலிருந்து ஒரு புதிய பாதை, அதாவது ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வரை ஒரு புதிய பாதை, பாண்டிச்சேரியிலிருந்து பெங்களூர் மற்றும் திருவண்ணாமலை விழுப்புரத்திலிருந்து பெங்களூர் செல்வதற்கு குறைந்த நேரம் எடுத்துக்கொள்ளும் ஒரு குறுகிய பாதை திட்டமாக இந்த பாதை நாம் சொல்லலாம். இந்த பாதை திருவண்ணாமலையிலிருந்து ஆரம்பித்து கிரிவல பாதையிலிருந்து காஞ்சி, புதுப்பாளையம், புதூர் மாரியம்மன் கோயில், செங்கம், அதன் பின் தொடர்ந்து இது பயணித்து சிங்காரப்பேட்டை, ஊத்தங்கரை வழியாக சாம்பல்பட்டி ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தால் இந்த பாதை புத்துறவு பெறும். பெங்களூர் செல்வதற்கும் மற்றும் நாம் பல பகுதிகளுக்கு செல்வதற்கும் இந்த புதிய பாதை நமக்கு உதவியாக இருக்கும். அதே போல இந்த பாதையில் சிங்காரப்பேட்டையிலிருந்து ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் வழியாக ஜோலார்பேட்டை சந்திப்பில் இணைத்து விட்டால் அந்த ஜோலார்பேட்டை சந்திப்பை நாம் சென்றடைவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு திட்டமாக அமையும். இதே போல் இந்த பக்கம் சேலம், கோயம்புத்தூர் செல்வதற்கும் மிக பெரும் உதவியாக நமக்கு இருக்கும். அதே போல இந்த திட்டத்தில் இந்த போகும் பாதையில் முக்கியமான புதூர் மாரியம்மன், செங்கம் நகரம், அதே போல ஊத்தங்கரை, இதை சுற்றியுள்ள சுற்றுலா தலங்கள், ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாம் பிரசித்தி பெறும். குறிப்பாக இந்த காஞ்சி வழியாக செல்லும் போது பர்வதமலை என்று சொல்லக்கூடிய தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய பர்வதமலைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். பௌர்ணமி அமாவாசை என்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். அவர்கள் சென்று சேர்வதற்கு இந்த பாதை ஒரு முக்கிய பாதையாக இருக்கும். அதே போல அடுத்த திட்டமாக திருவண்ணாமலையிலிருந்து மற்றொரு புதிய ரயில் பாதை திட்டம். இந்த பாதை மங்களம், அவலூர்பேட்டை, மேல்மலையனூர், அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்கும் அந்த கோயில் இருக்கும் இடமும் அந்த மேல்மலையனூர் ஊரும் அந்த கோயிலும் உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு, ஆன்மீக பயணம் வரும் மக்களுக்கு ஒரு பாதையாக இந்த பாதை இருக்கும். மேல்மலையனூர், அதைத் தொடர்ந்து சேத்பட், நெடுங்குணம், வந்தவாசியில் இருந்து தென்னாங்கூர் வழியாக பாண்டுரங்க கோயில் இருக்கும் அந்த கோயில் இருக்கும் அந்த ஊர் வழியாக, அதைத் தொடர்ந்து உத்தமேரூர் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில் இருக்கும், கல்வெட்டு ஆராய்ச்சிகள் எல்லாம் இருக்கும் அந்த ஊர் வழியாக சென்று அது படாளம் வழியாக செங்கல்பட்டு அருகில் இருக்கும் படாளம் என்ற ஊரின் வழியாக இந்த இருப்பு பாதை இணைத்தால் அது ஒரு புதிய பாதையாக இருக்கும். அது மட்டுமல்ல, இதுவரை ரயிலே பார்க்காத அற்புதமான கிராமங்கள், ஆன்மீக பூமியாக நிறைய சிறிய சிறிய கோயில்களை கொண்டுள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தின் செய்யாறு, சேத்பட், வந்தவாசி, உத்திரமேரூர், அவலூர்பேட்டை, மேல்மலையனூர் இந்த பகுதியை இணைக்கும் ஒரு மிக பெரும் அற்புத திட்டமாக இந்த திட்டம் அமையும். இதன் ஒரு பகுதியாக இன்னொரு பகுதியை தென்னாங்கூரிலிருந்து நேரடியாக கூழமந்தல் வழியாக காஞ்சிபுரத்தில் இணைத்துவிட்டால் அங்கு செய்யாறு சிப்காட் இருக்கிறது. அந்த பகுதியும் காஞ்சிபுரத்திற்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கும் திருவண்ணாமலையிலிருந்து காஞ்சிபுரம் செல்ல வேண்டும் நேரடி ரயில் இணைப்பு இந்த இணைப்பு வழியாக கிடைக்கும். இது ஒரு புதிய திட்டமாக, அற்புத திட்டமாக இருக்கும். ஒரு பகுதியை கூழமந்தல் வழியாக காஞ்சிபுரத்தில் இணைத்துவிட்டு மற்றொரு பகுதியை இந்த உத்திரமேரூர் வழியாக படாளம் ரயில்வே ஸ்டேஷனில் இணைத்தால் மிக பெரும் உதவியாக இருக்கும். இந்த திட்டம் மூலமாகவும் திருவண்ணாமலை ரயில் நிலையம் புத்துணர்வு பெறும் ஒரு புதிய ஜங்ஷனாக இந்த ரயில்வே ஸ்டேஷன் மாறும். இந்த திருவண்ணாமலை காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை படாளம் வழியாக உத்திரமேரூர் வழியாக செல்லும் இந்த புதிய இரண்டு பாதைகள் வழியாக பல சிறிய சிறிய கோயில்கள், ஆன்மீக ஸ்தலங்கள் புத்துயிர் பெறும். இதில் சேத்துப்பட்டில் இருக்கும் அந்த சர்ச்சு, அதே போல் நெடுங்குணம் கோயில், அதே போல் அதன் அருகில் உள்ள பல ஊர்கள், இஞ்சிமேடு சிவன் கோயில், மாம்பட்டு சர்வசக்தி அம்மன் கோயில், அதே போல் இந்த வழியில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்கள், இந்த கோயில்கள் எல்லாமே இந்த ஒரு ரயில் இணைப்பின் மூலமாக நமக்கு நேரடியாக சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும். இந்த காணொலியில் நான் சொன்ன என்னுடைய கனவு திட்டம், இல்லை இல்லை திருவண்ணாமலை மாவட்ட மக்களுடைய கனவு திட்டம் எப்படி இருக்கிறது? இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய மேலான தகவல்களையும் எனக்கு தெரியப்படுத்தினால் உங்களுடைய கருத்துக்களையும் பின்னூட்டமாக இடுங்கள். அது இந்த திட்டத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மத்திய மாநில அரசுகள் இதை கருத்தில் கொண்டு இந்த பகுதி மக்களுடைய தேவைகளை, தினமும் பெருகி வரும் ஆன்மீக தலமான திருவண்ணாமலைக்கு தேவையான இந்த ரயில் வசதிகளை, புதிய பாதைகளை, ஏற்கனவே சொல்லியுள்ள ரயில் பாதை திட்டங்களை விரைவுபடுத்தி முடிக்க வேண்டும் என்று திருவண்ணாமலை பகுதி மாவட்ட மக்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.